அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயங்கள் 40 மற்றும் 41. அத்தியாயம் 40, மலைநாட்டு செய்தி முறைமை. ஒரு கட்டத்தில் ஆதித்தர் அணியின் வற்புறுத்தல் தாங்க முடியாமல் அவருக்கே இளவரசு பட்டம் கட்டி வைத்தார் சுந்தர சோழர். இந்த நிகழ்வு எப்படிப்பட்ட எதிர் விளைவுகளை அரசியல் மட்டங்களிலும் விளைவித்திருக்கும் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளலாம். ஆதித்தன் வீரன் என்பது எத்தனை உண்மையோ அத்தனை தூரம் அவன் முரடன் என்பதும் உண்மைதான். விவேகமற்ற வீரம் ஆபத்தானது. அதனால் நமது சேரமான் பெருமாளுக்கோ நாடுவாழிகளுக்கோ சுந்தர சோழரின் இந்த முடிவு பிடித்தமானதாக இல்லை. ஆதித்தருக்கு எதிராக அணி திரண்டிருந்தவர்கள் ஒன்றாக கூடி சதி ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். அந்த ஆலோசனையின் முடிவு ஆதித்தரின் கொலையில் சென்று முடிந்தது. இவ்வாறு கொலை சதியில் ஈடுபட்டவர்கள் குறிப்பாக யார் யார் என சொல்ல முடியுமா அண்ணா? அவ்வாறெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல இயலாது தம்பி. நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல வீர நாராயணபுரத்தில் தங்கியிருந்த நேரத்தில் மிக குறைந்த அளவு விவரங்களே எனக்கு தெரிவிக்கப்பட்டன. அவற்றை தெரிவித்த தாசனோ வேறு யாருடனும் அந்த ரகசியங்களை கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளக் கூடாது என என்னிடம் சத்தியம் வாங்கி கொண்டு விட்டான். பின்னாளில் நான் ஒரு சில தகவல்களை மட்டுமே பெற முடிந்தது. இன்று என்று இல்லை, இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து அந்த பயங்கர உண்மை வெளிப்பட்டாலும் அது தென்னகத்தையே உலுக்கிவிடும். அத்தனை கொடிய சதி அது. சோழ ராஜாங்கத்தின் மிக உயர்ந்த மட்டத்தில் உள்ள நபர்கள் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று மட்டுமே கூறிக்கொள்கிறேன். அப்படியெனில் ரவிநீலி குடும்பத்தாரை மட்டும் அருள்மொழிவர்மன் தண்டித்ததில் நியாயமில்லையே. சதியில் ஈடுபட்ட அனைவரையும் கூண்டோடு பிடித்து சிறை செய்திருக்க வேண்டும் அல்லவா? அதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவன் திருடர்களுக்கெல்லாம் திருடன். எப்போது என்ன செய்வான் என்பதை யாரும் எளிதில் கணித்துவிட முடியாது. உண்மையில் சதியில் ஈடுபட்டது சோமனும் தாசனும் அவர்தம் தம்பிமாரும் தான் என்றே வைத்துக் கொள்வோம். தவறு செய்தவர்களை மட்டுமே தண்டிப்பதுதானே நியாயம். அதை விடுத்து அவர்கள் குடும்பத்தில் பெண் கொடுத்தவர், பெண் எடுத்தவர், மாமன், மைத்துனன், பேரன், பெயர்த்திகள் என ஏறக்குறைய வீர நாராயணபுரத்தில் இருந்த நூற்றுக்கணக்கான குடும்பங்களையும் அல்லவா விரட்டி அடித்து விட்டான். இது அனைத்து அரசியல் தர்மங்களுக்கும் அப்பால் பட்டதல்லவா? அவர்களை விரட்டிய கையோடு இப்போது நம்மை குறிவைத்திருக்கிறான். காந்தலூர் சாலை படையெடுப்பு வரலாற்றில் ஒரு அழிக்க முடியாத கரையாக படிந்து போக போகிறது. ஒருவேளை சதியில் ஈடுபட்டுள்ள சிலர் அவனது குடும்பத்தையே சேர்ந்தவர்கள் என்பதினால்தான் அவ்வாறு தண்டிக்க முயலவில்லையா என்ன? வாமனா, இது பற்றி எனக்கு தெரிந்த தகவல்கள் அனைத்தையும் கூறிவிட்டேன். மேற்கொண்டு எந்த விவரங்களையும் கேட்காதே. சாலையின் ஆசான்கள் அரசியல் வட்டாரங்களிலிருந்து சற்று ஒதுங்கி இருப்பதே நல்லது என்ற பெரியதொரு உண்மையை எனது வாழ்வில் நான் கற்றுக்கொண்டு விட்டேன்.
உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் இந்த விஷயத்தை பற்றி மேற்கொண்டு எதுவும் கேட்கவில்லை அண்ணா என்றார் வாமனர் அடக்கமாக. என்றாலும் அவரது குரலில் சிறிதளவு ஏமாற்றம் தொனித்தது. அச்சுதன் நம்பூதிரி தொண்டையை சிறிது கனைத்துக் கொண்டார். தவறாக நினைத்துக் கொள்ளவில்லை என்றால் நான் அடுத்த கேள்வியை கேட்கிறேன் அண்ணா. தாசையேட்டன் குடும்பத்தாருடன் தாங்கள் சேர்ந்து கொண்டு சோழ நாட்டின் அரசியல் அமைப்பையே மாற்ற முயல்வதாக ஒரு குற்றச்சாட்டு உள்ளதே, அதை பற்றி சற்று விளக்கமாக கூறுவீர்களா? என நீண்டதொரு பெருமூச்சு பட்டதிரியிடமிருந்து வெளிப்பட்டது. தம்பி, ஒரு சில சமயங்களில் நாம் செய்ய நினைக்கும் நல்ல செயல்கள் வேறு விதமாக சென்று முடியும். பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கில் முடிந்த கதையை நாம் கேள்விப்பட்டதில்லையா? அதனை போன்ற விவகாரம் அது. அதனால் சற்று விளக்கமாகவே கூறுகிறேன். நீ கூறும் அந்த குற்றச்சாட்டு உண்மைதான். ஆனால் நானும் தாசனும் உண்மையில் என்ன செய்ய முயன்றோம், அதன் பின்னணி விவரங்கள் என்ன என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டீர்களானால் நாங்கள் உண்மையில் பிடிக்க முயன்றது பிள்ளையாரைத்தான் என்பதை உணர்வீர்கள். பண்டைய காலத்திலிருந்தே சேர, சோழ, பாண்டிய என்னும் மும்முடி மன்னரின் ஆட்சி தென்னகத்தில் நிலை பெற்று விட்டது. களப்பாள ராஜர் காலத்திலும் அதற்கு பின் வந்த பல்லவர் காலங்களிலும் தான் மலைநாட்டின் அரசியலமைப்பு மெல்ல மாற துவங்கியது. மத்தியில் ஒரே ஒரு முடிமன்னர், அவரிடமே அத்தனை ராஜ்ய அதிகாரங்களும் அடக்கம் எனும் பழைய வழிமுறையின் சாதக பாதகங்களை ஆராய்ந்த நமது முன்னோர்கள் அதற்கு பதிலாக வேறு ஒரு வழிமுறையை புகுத்தினார்கள். மலைநாட்டு செய்தி முறைமை என்பது இதற்கு பெயர். இந்த அமைப்பில் ஒட்டுமொத்த அதிகாரங்களும் ஒரே முடிமன்னரிடம் குவிந்திருப்பதற்கு பதில் படிப்படியாக பல்வேறு நிலைகளிலும் பிரித்து அளிக்கப்படும். பெருமாள் அரசரே நாட்டின் தலைவர், அதில் சந்தேகமில்லை. ஆனால் அவருக்கு தகுந்த ஆலோசனைகள் கூறி நெறிப்படுத்தும் அதிகாரம் நாலத்தளிக்காரர்கள் என்று அழைக்கப்படும் குழுவிற்கு உண்டு. மகோதயபுரத்தை ஒட்டிய 4 தளி அதிகாரிகளை மட்டுமே இந்த குழு கொண்டிருந்தாலும் அவர்கள் நாட்டின் மற்ற தளி குழுக்களையும் கலந்து ஆலோசித்தே பெருமாளுக்கு ஆலோசனைகளை வழங்க வேண்டும். நாலு தளிக்காரர்களின் கூட்டங்களில் பெருமாள் அரசரோ அவரது பிரதிநிதிகளோ கலந்து கொண்டே ஆக வேண்டும் என்பது விதி. நாட்டின் பல்வேறு பாகங்களிலும் இறை விதித்து அதிகாரம் செலுத்தும் உரிமை பண்டைய குறுநில மன்னர்களான நாடுவாழிகளுக்கு மட்டுமே உண்டு. இவர்கள் பெருமாள் அரசரின் அதிகாரத்தை ஏற்றாலும் தம் தம் பகுதிகளில் நடக்கும் நன்மை தீமைகளில் தாங்களே தலையிட்டு தீர்த்து வைக்கலாம். நாட்டை எதிரிகள் தாக்க வரும்போது உரிய படை வீரர்களை கொடுத்து அனுப்பும் கடமை இவர்களுக்கு உண்டு. பெருமாளின் ஒன்று குறை ஆயிரத்தவர் படைகளுக்கு வருடா வருடம் இவர்கள் நெல்லும் பிறவும் படியளந்து ஆக வேண்டும்.
இவை எல்லாவற்றையும் தவிர 12 வருடங்களுக்கு ஒருமுறை திருநாவாயில் நடக்கும் மாமாங்க திருவிழாவில் பெருமாள் அரசராக உள்ளவர் தமது வீரத்தையும் விவேகத்தையும் நிரூபித்து ஆக வேண்டும். அப்படி நிரூபிக்க தவறினால் வேறு ஒருவர் அரசராக பதவி ஏற்பார் என்றெல்லாம் கூட பழக்கங்கள் இருந்தனவாம். பின்னாளில் இவை பல்வேறு காரணங்களால் கைவிடப்பட்டு விட்டன. இவ்வாறு அமைந்த மலைநாட்டு செய்தி முறைமையின் அடிப்படை நியதிகள் என்னவெனில், ஒருவன் ராஜகுலத்தில் பிறப்பதினால் மட்டுமே நாடாளும் உரிமை பெற்று விடுவதில்லை. அதற்கான தகுதிகள் அவனிடம் இருக்க வேண்டும். அப்படி இல்லையெனில் தகுதி நிறைந்த ஒருவருக்கு அந்த இடத்தை விட்டு கொடுத்து விட வேண்டும். மேலும் ஒருவரிடமே ஒட்டுமொத்த அதிகாரமும் குவிந்திருப்பதற்கு பதில் அதிகாரம் பல மட்டங்களிலும் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும் என்பதே. இந்த மேலான அமைப்பு சோழ நாட்டிலும் இருந்திருந்தால் மதுராந்தகனுக்கு உரிய மகுடத்தை பறித்து தன் மகனுக்கு அளிக்க வேண்டும் என்று சுந்தர சோழருக்கு தோன்றியிருக்காது. ஆதித்தன் படுகொலை போன்றதொரு அரசியல் விபத்தும் ஒரு காலம் நிகழ்ந்திருக்காது. ஆக இவ்வாறான அரசியல் குழப்பங்கள் பிற்காலத்தில் நடைபெறாமல் தடுக்க வேண்டுமெனில் மலைநாட்டில் இருப்பதை போன்றதொரு அமைப்பை சோழ மற்றும் பாண்டிய நாடுகளில் ஏற்படுத்த வேண்டும் என தாசன் பெரிதும் விரும்பினான். அவனுடைய நோக்கம் நல்லதாக தென்பட்டதால் அதற்கு நானும் ஒத்துழைத்தேன். சோழ நாட்டில் 4 தளிகள் தேவையில்லை, ஒரே ஒரு தளி இருந்தாலே போதுமானது என முடிவு செய்தோம். அந்த தளி தென்னாட்டின் சைவ கோயில்களுக்கு எல்லாம் தலையாய திருக்கோயிலாக விளங்கும் தில்லை பொன்னம்பலம். சோழர்களுக்கும் தில்லைக்கும் நீண்ட நெடிய தொடர்பு இருப்பதால் இது சாத்தியப்படும் என்றே தெரிந்தது. தில்லை திருக்கோவிலின் மூவாயிரவரிடம் இதற்காக பலமுறை பேச்சு கூட நடத்தினோம். மதுராந்தகர் உத்தம சோழரும் இந்த ஏற்பாட்டிற்கு ஒப்புக்கொண்டார். இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதுதான் சாளுக்கனான இரண்டாம் தைலபனின் படையெடுப்பு தொண்டை மண்டலத்தில் நிகழ்ந்து பிறகு எல்லாமே மாறிப்போய்விட்டது. சோமன் மறைந்து விட்டார் என்பதை நாங்கள் அறிவோம் அண்ணா. தாசையேட்டனும் அவரது குடும்பத்தாரும் இப்போது எங்கே இருக்கிறார்கள்? வீரநாராயணபுரத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு அவனிடமிருந்தோ அவன் குடும்பத்தாரிடமிருந்தோ தகவல்கள் எதுவும் இல்லை. பெருஞ்செல்லூருக்கு அருகே அமைந்துள்ள அவர்களது சொந்த கிராம கஷேத்திரத்திற்கு சென்று விட்டதாக கேள்வி. எனில் சாலையை நிஜமாகவே சோழப்படைகள் தாக்கப் போகின்றனவா அண்ணா? இதுவரை வந்துள்ள தகவல்கள் அப்படித்தான் தெரிவிக்கின்றன. பண்டைய கல்வி கேந்திரமான காந்தலூர் சாலை தாக்கப்பட்டால் சேர நாடே கொதித்து எழும். பெருமாள் வேறு வழியின்றி தனது படைகளை அனுப்ப வேண்டி வரும். அனைத்து நாடுவாழிகளும் ஓர் அணியாக திரள்வார்கள். இறுதியில் தனது முடிவை தானே தேடிக்கொள்வான் அந்த அகம்பாவி. ஆவேசமாக பேசியதால் பட்டதிரிக்கு சற்று மூச்சு வாங்கியது. நிதானம் அண்ணா, நிதானம். சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இப்படி உங்களுடன் மனம் விட்டு பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் காந்தலூரில் அமைவதில்லையே தம்பி. அதனால் இப்போது பேசித்தான் ஆக வேண்டும். வேறு ஏதேனும் கேள்விகள் உண்டா? கேள்விகள் ஒரு பக்கம் கிடக்கட்டும் அண்ணா. நமது தமையனார் தம்முடைய இறுதி கணங்களில் உங்களிடம் என்ன கூற முயன்றார் என்பதை பற்றி அல்லவா நாம் பேசத் துவங்கினோம். அந்த விஷயத்திற்கே மீண்டும் வருவோமா? ஆம், அந்த புதிருக்கு மீண்டும் வந்துதான் ஆக வேண்டும். அதோ வானத்தின் சப்தரிஷி மண்டலத்தின் இருப்பை பாருங்கள். இரவு இரண்டாம் ஜாமம் முடிந்து மூன்றாவது துவங்கிவிட்டது. விரைவில் நமது உரையாடலை முடித்துக்கொண்டு சிறிது நேரமாவது உறங்கினால்தான் நாளை காலை இங்கிருந்து கிளம்ப முடியும். சரட அல்லது சாட, அது சம்பந்தமாக ஏதேனும் உங்களுக்கு தோன்றுகிறதா அண்ணா? ஒருவேளை சரசமாக இருக்குமோ? இல்லையே, மரணப்படுக்கையில் நினைக்க வேண்டிய வார்த்தை அல்லவே அது. எனக்கு ஒன்றும் தோன்றவில்லை தம்பி. கழிந்து போன இத்தனை வருடங்களில் என்னிடம் நேரடியாக தம்புராட்டியாரை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் பேசியதில்லை. அப்படிப்பட்டவர் இறுதி கணங்களில் ஏன் அவளை பற்றி குறிப்பிட்டார் என்பதும் தெரியவில்லை. அவளுக்கும் சரட அல்லது சாட என்கிற வார்த்தைக்கும் என்ன தொடர்பு? இதில் எங்களின் ஆசான் ரவிநீலி எங்கிருந்து முளைத்தார்? அண்ணியார் நம் மீது இன்னும் கோபமாக இருப்பதற்கு காரணம் என்ன? களமறுக்கும் போட்டிகளில் ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை மாணவர்களால் ஜெயிக்கவே முடியவில்லை என்பதாலா? இல்லை, அதனை மட்டுமே காரணமாக கூற முடியாது வாமனா. வேறு ஏதோ விவகாரம் இதில் அடங்கி இருக்கிறது. ஏனெனில் களமறுக்கும் போட்டிகள் அதன் பிறகு நடைபெறவே இல்லை. பல்வேறு பிரச்சனைகளுக்கும் வித்திடும் அந்த போட்டிகளை நீண்ட இடைவெளிக்கு பிறகே கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு ஒரு முறையே நடத்த வேண்டும் என சென்ற போட்டிகளின் போது முடிவு செய்துவிட்டோம். என்ன, 20 வருடங்களுக்கு ஒரு முறையா? ஆம். சென்ற போட்டிகள் நடந்த வருடத்தின் பெயர் நினைவில் உள்ளதா? அதனை எப்படி மறக்க முடியும்? பிரம்மோதூத வருடத்து களப்போட்டிகள் என்றுதானே அறிவிப்பு செய்தோம். கணிதத்தில் வல்லவரான வாமனரின் விரல்கள் வேக வேகமாக கழிந்துவிட்ட வருடங்களை எண்ணி, அண்ணா, பிரம்மோதூத வருடம் என்றா சொன்னீர்கள்? ஆம். ஏன் கேட்கிறாய் தம்பி? நடந்து கொண்டிருப்பது சர்வதாரி வருடம், அடுத்து வருவது விரோதி. பிரம்மதூதத்திலிருந்து 20வது ஆண்டு களமறுக்கும் போட்டிகளை நீங்கள் அடுத்த ஆண்டு நடத்தியாக வேண்டும் அண்ணா. ஆம், நடத்தியாகத்தான் வேண்டும். அதை நானும் அறிவேன். அதுவரை கம்பீரமாக ஒலித்துக் கொண்டிருந்த பட்டதரியின் குரல் ஏனோ மிகவும் கம்மி விட்டது. புது வருடம் பிறப்பதற்கு இன்னும் 1.5 மாதங்களே உள்ளன அண்ணா என்றார் அச்சுதன் பரபரப்புடன். அதுவரை இடைவிடாமல் பேச்சு நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த நதிக்கரையில் நீண்ட நேரத்திற்கு அர்த்தமிக்கதொரு மௌனம் படிந்து நின்றது.
அத்தியாயம் 41. ஆரைவாய் மொழி. முப்புறமும் கடலால் சூழப்பட்ட தீப கற்பமாக விளங்கும் தட்சிண தேசத்தின் தென்மேற்கு பகுதியான மலைநாடு எனப்படும் கேரளத்திற்கும் தென்கிழக்கு பகுதியான தமிழகத்திற்கும் இடையே இயற்கை எண்ணெய் எழுப்பிய அரணாக மேற்கு தொடர்ச்சி மலை விளங்குகிறது. இந்த மலையினூடே அமைந்திருக்கும் இரு முக்கிய கணவாய்களே அந்நாளில் நில மார்க்கமாக மலைநாட்டுக்கு செல்வதற்கு ஏற்ற வழிகளாக அமைந்திருந்தன. இவ்விரு கணவாய்களுள் வடக்கே அமைந்திருந்த பாலக்காட்டு கணவாய் மலையாள தேசத்தின் வடபகுதிகளுக்கு செல்வோர் பயன்படுத்தும் பாதையாக விளங்கியது. குறிப்பாக அந்நாட்டின் தலைநகரமான மகோதயபுரம் எனப்படும் கோநகருக்கும் அதனை ஒட்டி அமைந்திருந்த பகுதிகளுக்கும் செல்லும் முக்கிய வணிக பாதையாக பாலக்காட்டு கணவாய் அந்நாளில் திகழ்ந்தது. மேற்கு தொடர்ச்சி மலையின் தெற்கே அமைந்திருந்த ஆரல்வாய் மொழி கணவாயோ கேரளத்தின் தென் பகுதிகளாக அன்று விளங்கிய நாஞ்சில் நாடு, புறத்தாய நாடு, குருநாடு, வள்ளுவ நாடு, விழிஞம், திருவனந்தபுரம், வேநாடு முதலான பகுதிகளுக்கு செல்ல விளைவோர் பயன்படுத்தும் பாதையாக விளங்கியது. இங்கே நாடுகளாக குறிக்கப்படும் பகுதிகள் அனைத்துமே பிற்காலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானமாக உருவெடுத்தன. பொதியமலை என முற்காலத்தில் குறிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பயணம் மேற்கொள்பவர்கள் அதன் அடர்த்தியான பசுமையையும் இயற்கை எண்ணெயின் பால் சுரக்கும் மார்பகங்களாக அருவி புனல்களுடன் பூமியிலிருந்து விம்மி புடைத்து மேலெழும் மலை தொடர்களையும் கண்டு பிரமித்து போய்விடுவார்கள். வஞ்சனை இல்லாமல் படர்ந்து கிடக்கும் கரும் பச்சை நிற கொடிகளும் வானலாவ கிளை பரப்பி விரியும் மரங்களும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்கும் செடிகளுமாக இயற்கை எண்ணெயின் பரிபூரண அரவணைப்பில் சதா சர்வ காலமும் படுத்து கிடக்கும் அந்த ஸ்வர்க்க பூமியை ஊடறுத்துச் செல்லும் ஆரல்வாய் மொழி கணவாய் அந்நாளில் ஆரைவாய் மொழி என குறிப்பிடப்பட்டது. நாஞ்சி நாட்டு ஆரைவாய் மொழி என்பது கல்வெட்டு வாசகம். இவ்வாறு பாண்டி நாட்டிலிருந்து மலைநாட்டுக்கு செல்லும் முக்கிய கணவாயான ஆரைவாய் மொழியில் பெருங்கோட்டை ஒன்றும் அக்காலத்தில் அமைந்திருந்ததாக அறிகிறோம். அந்த கார்கால மாலை நேரத்தில் ஆரைவாய் மொழி கணவாயானது சந்தடிகள் அதிகமின்றி அமைதியுடன் காணப்பட்டது. எப்போதும் அங்கே நிலவும் வணிக போக்குவரத்து கூட அந்த வேளையில் அடியோடு நின்று போயிருந்தது வினோதம்தான். கணவாய்க்கு தெற்கே நீண்ட கோட்டை மதிலொன்று விரிந்து படர்ந்திருந்தது. அந்த மதிலையொட்டி மேலெழுந்த அடர்ந்த மலைக்காட்டின் நடுப்பகுதியில் பெரியதொரு சரிவின் ஓரமாக அமைந்திருந்த சிறு தளத்தில் ஒரு வீரர் குலம் கூடாரமிட்டு தண்டு ஊன்றி இருந்தது. அவர்கள் நிற்கும் இடத்திலிருந்து கணவாயின் நடமாட்டங்களை மிக துல்லியமாக கண்காணிக்க ஏற்றவாறு அந்த மலைப்பகுதியின் ஏற்ற இறக்கங்கள் அமைந்திருந்தன.
தண்டு ஊன்றியிருந்த வீரர்கள் அந்த முன்மாலை நேரத்தில் பல்வேறு செயல்பாடுகளில் மூழ்கி இருந்தார்கள். ஒரு சிலர் கேடயத்தையும் வாளையும் கையிலேந்தி உடல் முழுவதும் எண்ணெய் தடவிக்கொண்டு விர் விர் என வீரச் சுழற்சிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். வேறொரு புறம் இரு வீரர்களுக்கு இடையே துவந்த யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவர்களை சுற்றி கூடியிருந்த கூட்டமானது இருவரின் சாகசங்களையும் ஆகாகாரம் செய்து ரசித்தது. பல நிமிட நேரங்களுக்கு நீடித்த அந்த யுத்தத்தின் இறுதியில் ஒருவன் மற்றவனை அப்படியே தலைக்கு மேல் அந்தரத்தில் தூக்கி நான்கு சுழற்று சுழற்றி வீசி எறிந்தான். அம்மா என்றொரு பலகீனமான சப்தம் வீசப்பட்டவனிடமிருந்து எழுந்தது. கூடாரங்களுக்கு வடக்கே சற்று ஒதுக்குப்புறமாக எரிந்து கொண்டிருந்த மெல்லிய நெருப்பில் மலைக்குளிருக்கு இதமாக இரண்டு உருவங்கள் குளிர் காய்ந்து கொண்டிருந்தன. கரங்களை தீயின் முன்பாக நீட்டுவதும் அடுத்த சில கணங்களில் சூடாகிவிட்ட அந்த கரங்களை கன்னத்தில் வைத்துக் கொள்வதுமாக இளஞ்சூட்டு இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த இரு பெரிய மனிதர்களையும் நாம் சில காலங்களுக்கு முன் விழுங்கம் துறைமுக கோட்டையில் சந்தித்திருக்கிறோம். இறைவன் நடுங்கும் குளிரை படைத்தான். பிறகு அதனை ஈடு செய்யும் பொருட்டு நெருப்பையும் படைத்தான். நெருப்பை படைத்தவன் அதனை ஈடு செய்யும் பொருட்டு நீரை படைத்தான். அடடா, எத்தனை பெரிய பேர் இயக்கம் இது என வியந்தார் கோவர்த்தன மார்த்தாண்டர். அவருக்கு எதிரில் அமர்ந்திருந்த வள்ளுவ நாடாழ்வாரின் புருவங்கள் நெறிப்பட்டன. என்ன இது திடீர் தத்துவம்? தத்துவம் என்று இல்லை, வாழ்க்கையின் இடைவிடாத சுழற்சியை நினைத்து வியந்தேன், அவ்வளவுதான். உண்மைதான். நமது தாய் மண்ணான மலைநாட்டின் தலைவிதியும் கூட ஒரு சுழற்சியுடன் தான் சென்று கொண்டிருக்கிறது. சமீப காலங்களில் மட்டும் எத்தனை எத்தனை ஏற்ற இறக்கங்கள். பாண்டிய உத்தர மந்திரியாரிடமிருந்து செய்திகள் ஏதேனும் உண்டா? சில நாட்களுக்கு முன் பாண்டி தேசத்தை விட்டு கிளம்பி விட்டார்கள் என செய்தி வந்தது. எந்நேரமும் அவர்களை இங்கு எதிர்பார்க்கலாம். சுந்தர பாண்டியபுரத்தில் பாண்டி படைகள் நிலவரம் என்ன? உங்களுக்கு அது சம்பந்தமாக செய்திகள் ஏதேனும் வந்தனவா? இல்லை. படைகளை தண்டு ஊன்ற தேவையான பொருளாதார வசதிகளை இன்றைய நிலைமையில் நம்மால் செய்து கொடுக்க முடியவில்லை. அதனால் வீரர்களை அவரவர் கிராமங்களுக்கே அனுப்பி வைத்துவிட்டு சிறிது காலத்தில் மீண்டும் அழைத்துக் கொள்ளலாம் என அமரபுஜங்கர் முடிவெடுத்து விட்டார். சோழனின் மதுரை படையெடுப்பிற்கு முன்பாகவே பாண்டி நாட்டு பொக்கிஷங்களை நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தாயிற்றே. அதற்கு பின்னருமா பொருளாதார வசதிகளுக்கு என்ன தடை இருக்கிறது? பண்டைய பாண்டி நாட்டு பொக்கிஷத்தின் பெரும் பகுதியே பல காலத்திற்கு முன்னரே இலங்கையில் அகப்பட்டு கொண்டு விட்டது என பாண்டியர் கைவிரிக்கிறார். அவர் சொல்வது உண்மையாகவே கூட இருக்கலாம். ராஜசிம்மர் காலத்தில் பராந்தகன் படையெடுப்பின் போது தென்னவரின் சுந்தர முடியும் இந்திரகாரத்தையும் தவிர வேறு பல நகைகளும் கூட கைமாறி இருக்கலாம். அன்றைய நிலைமை அப்படி இருந்தது. வீரபாண்டியர் மிச்சம் மீதி இருந்த பொக்கிஷத்தையும் செலவழித்தாரே தவிர சேர்க்கவில்லை. கடந்த பல வருடங்களில் நிர்வாகமே சீர்கெட்டு கிடக்கும்போது அரசாங்க வருவாயை வசூலிக்க வழி ஏதும் இல்லை. இத்தனையும் போக எஞ்சியிருக்கும் பொருளில் ஒரு பகுதியைத்தான் சுந்தரபாண்டியபுரத்தின் படைகளுக்காக செலவழிக்க முடிகிறது. அவல நிலைமைதான். ஆனால் என்ன செய்வது? தென்பாண்டி வணிகர்களிடம் வசூலில் ஈடுபட்டால் என்ன? ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஓடுகின்ற குதிரையில் எந்த குதிரை நல்ல குதிரை என உறுதியாக தெரிந்த பிறகுதான் வணிகனின் பை தன் வாயை திறக்கும். நடந்து கொண்டிருக்கும் அரசியல் நாடகங்களை அவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். மதுரை படையெடுப்பின் போது நமது பக்கத்தில் சேதாரம் அதிகமில்லை என்றாலும் பாண்டியர் தோற்று ஓடிவிட்டார் எனத்தான் செய்திகள் பரவி இருக்கின்றன. அது உண்மையில் பாண்டியரின் பலகீனமா அல்லது ராஜதந்திரமா என்பதை இனி நடக்கப் போகும் நிகழ்வுகள்தான் முடிவு செய்யும். அதனால் நடந்து கொண்டிருக்கும் சேர சோழ பாண்டிய பல பரீட்சையில் யாராவது உருப்படியாக தேறுவார்களா என்பதுதான் வணிகர்களின் எதிர்பார்ப்பு. அது உறுதியாக தெரியும் வரை அவர்களிடம் கையேந்தி பயனில்லை. அவர்கள் ஆதரவளித்தால் நாம் எளிதில் வெல்லலாம். அவர்களோ நாம் வென்ற பிறகுதான் ஆதரவு அளிப்பேன் என்கிறார்கள். கஷ்டகாலம். அதனால் தான் மார்த்தாண்டரே, நமது திட்டத்தை பிசகுகள் இன்றி மிக துல்லியமாக நிறைவேற்ற வேண்டியது. இது முக்கியமான காரியமாகின்றது. தானை தலைவர் இதில் மிகவும் அக்கறை கொண்டுள்ளார். மகோதயபுரத்திலிருந்து செய்திகள் உண்டா? கிடையாது. கடைசி வரை இருதலை கொள்ளி எறும்பாகவே இருந்து உறுதியான முடிவுகளை எடுக்க முடியாமல் தனக்கும் நாட்டிற்கும் பெரும் தீங்கை விளைவிக்கப் போகிறார் சேரமான் பெருமாள். காந்தலூர் சாலையை நமது விவகாரத்தில் முழுவதுமாக இழுத்துவிட்ட பிறகும் கூடவா அவருக்கு தயக்கம் நீடிக்கிறது? நாலு தளிக்காரர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தளிக்காரர்களுக்கு திருநாராயண பட்டதிரியின் மீது பலத்த சந்தேகங்கள் உள்ளன. காந்தலூர் சாலை அவருடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறதா அல்லது சாலையின் மற்ற ஆச்சாரியர்களுடன் விரோத போக்கை அவர் கடைபிடிக்கின்றாரா என்பதை அறிவதில்தான் அவர்கள் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளனர். படுபாவிகள், உங்கள் உட்பூசலை சற்றே மறந்து அந்நியனுக்கு எதிராக ஓரணியில் திரளுங்கள். இல்லையேல் ஒட்டுமொத்தமாக அனைவருமே அழிந்து போவோம் என தொண்டை வரல கதறியும் பலனில்லை. அவ்வளவு தூரம் போவானேன்? நமது நாடுவாளிகளிலேயே பலருக்கு இந்த உண்மை புரியவில்லையே. நன்றாகச் சொன்னீர் மார்த்தாண்டரே, நன்றாகச் சொன்னீர். சோழனிடம் சூடு போட்டுக் கொண்டால்தான் இவர்களுக்கெல்லாம் புத்தி வரும் போல் இருக்கிறது. ஆனால் அவன் சூடு போடுவதுடன் நிற்க மாட்டான். நம் அனைவரையுமே அழித்து ஒழித்து விட்டுதான் ஓய்வான்.
ஒன்று கூறலாமா? அடடா, என்னிடம் என்ன தயக்கம்? எதுவானாலும் மனம் விட்டு பேசுங்கள், அதுதான் நல்லது. நீங்கள் என்னை தவறாக எண்ணிவிட வேண்டாம். மார்த்தாண்டரே, நாம் இருவரும் கடந்த 10-15 வருடங்களாக பழகி வருகிறோம். உங்களை நான் மிக நன்றாக அறிவேன். தயங்காமல் எதுவாயினும் கூறுங்கள். நாடுவாழிகளில் சிலருக்கு என்ன எண்ணம் என்றால், நீங்கள் பாண்டியருடனும் பட்டதிரியுடனும் அந்த கண்ணுக்கு தெரியாத தானை தலைவருடனும் தனிப்பட்ட முறையில் இணைந்து கொண்டு உங்களின் சுய லாபத்திற்காக மலை நாட்டையும் சோழ நாட்டையும் தேவையில்லாத வலுச்சண்டையில் ஈடுபடுத்துகிறீர்கள் என்பதுதான். தென்னாட்டில் உங்களது அரசியல் வன்மையை ஆதிக்கத்தையும் பன்மடங்கு பெருக்கிக் கொள்ளும் முயற்சியாக அவர்கள் இதனை காண்கிறார்கள். விரக்தியான வரட்டு புன்னகை ஒன்று வள்ளுவ நாடுவாழியின் முகத்தில் முகிழ்த்தது. நிஜமாகவா கோவர்த்தனரே? இத்தனை கீழ்த்தரமாகவா என்னை மதிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள்? என்னுடன் நீங்கள் பல காலமாக பழகி வந்திருக்கிறீர்கள். அத்தனை சுய நலமியா நான்? மார்த்தாண்டர் ஆதூரமாக வள்ளுவனாரின் கரங்களை பற்றி கொண்டார். உங்களை நான் நன்றாக அறிவேன். அதனால் உங்களை புரிந்து கொள்கிறேன். சில தகவல்களை நீங்கள் வெளிப்படையாக தெரிவிக்காவிட்டாலும் தகுந்த நேரத்தில் தெரிவிப்பீர்கள் என நிச்சயமாக நம்புகிறேன். இந்த நம்பிக்கையை மற்ற நாடுவாழிகளிடம் எதிர்பார்க்க முடியாது அல்லவா? அன்று ஆய்வேல் கோட்டையில் கூட்டிய நள்ளிரவு கூட்டத்தில் அந்த அடிகள் புரைக்கிழான் பேசும்போதே எண்ணினேன், அவன்தான் மற்றவர்கள் மனதையும் கலைத்து விட்டான் போல் இருக்கிறது. புரைக்கிழ நாடுவாளிக்கு உங்களின் மீது தனிப்பட்ட வருத்தம் இருப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் அவராக மற்றவர்களின் மனதை கலைத்து விட்டார் என சொல்ல முடியாது. வெளிப்படையாக தெரியாத உங்களின் பல்வேறு ரகசிய திட்டங்கள் நாடுவாழிகளிடம் சந்தேகத்தை தோற்றுவிக்கின்றன. அவை நாட்டு நன்மையை உத்தேசித்துதான் ரகசியமாக வைக்கப்படுகின்றன. என்றாலும் உண்மையிலேயே இவை நாடுவாழிகளின் சந்தேகங்களா அல்லது அவர்களுள் ஒருவரான மார்த்தாண்டரின் தனிப்பட்ட சந்தேகங்களா என வள்ளுவ நாடாழ்வாருக்கு இப்போது குழப்பம் ஏற்பட்டது. பதிலொன்றும் புகழாமல் புருவங்களை நெறித்தபடி கோவர்த்தனரை நோக்கினார் அவர். உதாரணமாக, அன்று மிக நீண்ட நேரம் நாடுவாழிகளை காக்க வைத்துவிட்டு நீங்கள் மட்டுமே கோட்டையின் உட்புறம் என்னவோ செய்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? பகீர் என்றது வள்ளுவனாருக்கு. அப்படி தொட்டு இப்படி தொட்டு அடிமடியிலேயே கை வைத்து விட்டாரே கோவர்த்தனர். சந்தேகம் என்பது குடம்பாலில் துளி விஷத்தை சேர்ப்பது போன்றது மார்த்தாண்டரே. மனதில் சந்தேகத்தின் விதை விழுந்துவிட்டால் அது விருட்சமாக வளர்வதற்கு அதிக காலம் பிடிக்காது. உண்மைதான். துரதிருஷ்டவசமாக நமது நாடுவாழிகளின் மனதில் அந்த சந்தேகத்தின் விதையானது விழுந்து விட்டது. அதனை அறவே பிடுங்கி எறிந்தால் ஒழிய அவர்களின் ஆதரவு என்றுமே கிடைக்காது.
மற்றவர்கள் கிடக்கட்டும், முதலில் உங்களுடன் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வியூகங்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்கிறேன். பிறகு என்ன செய்யலாம் என்பதை நீங்களே சொல்லுங்கள். தமது திட்டங்களை அந்த மெல்லிய நெருப்பு வெளிச்சத்தில் வள்ளுவனார் மண்ணில் வரைபடமிட்டு விவரிக்க முயலும் நேரத்தில் ஒரு வீரன் அவர்களை அணுகி நின்றான். ஐயா, உங்களை காண பாண்டி தேசத்திலிருந்து வந்திருக்கின்ற பெரிய மனிதர்கள் இருவர் கணவாய்க்கு அருகே காத்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் அரையன் மானாபரணரும் சடைய மாறரும் தான் என்பதை உணர்ந்தார் வள்ளுவனார். உடனடியாக அவர்களை அழைத்து வரலாம் என உத்தரவிட்டார். அடுத்து நிகழ இருப்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு: வீரநாராயணபுரத்திலிருந்து நூற்றுக்கணக்கான குடும்பங்களை விரட்டி அடித்தது உடையார்குடி கல்வெட்டில் உள்ளது. தாசன் ஏட்டன் என்பதை சேர்த்தே தாச ஏட்டன் என மலையாளத்தில் குறிப்பிடுவார்கள். சேக்கிழார் நாயனாரின் பெரிய புராணத்தில் மலைநாட்டு செய்தி முறைமை பற்றி கூறப்பட்டுள்ளது. கழற்றறிவார் இந்த வழிமுறையை பின்பற்றியே சேரமான் பெருமாள் நாயனாராக பட்டமேற்றதாக இந்த நூல் உரைக்கிறது. ஆரல்வாய் மொழியின் பெரும் கோட்டை. இன்றும் கூட இந்த பகுதிகள் கோட்டைக்கரை என்று அழைக்கப்படுகின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. Comment please.